ஆயுஷ்ல அனைத்து பணிவான வணக்கங்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் 5845 ஆசிரியர்கள் அரசு பள்ளிக்கு மாற்றம். சூப்பரில் தமிழ்நாடு ஸ்கூல் டீச்சர்ஸ் டிரான்ஸ்ஃபர். இந்த நியூஸ் பார்த்தீங்கன்னா 3 ஹவர்ஸ் ஆயிருக்கு பப்ளிஷ் ஆகி. தமிழ்நாடு பாரத் ETV இதில் போய் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். ரொம்ப சிறப்பான ஒரு தகவலுங்க, எல்லாருமே பார்த்து மெச்சிக்க வேண்டிய ஒரு தகவல். பாருங்கள் எப்படியெல்லாம் நடக்குதுன்னு. நமக்கு வந்து போஸ்டிங் வராதுக்கு கோர்ட் கேஸ் மட்டும் காரணம் கிடையாது. அரசாங்கமே சில தந்திரங்களை பண்ணிகிட்ருக்கு. 99% அரசாங்கமும் அதிகாரி சைடில் தான் இதெல்லாம் நடந்துன்னு இருக்குது. நீங்களே பாருங்கள். அரசு உதவி பெறும் பள்ளிகளில் பணியாற்றும் 5845 ஆசிரியர்களை அரசு பள்ளிகளுக்கு 3 ஆண்டுகளுக்கு பணி மாற்றம் செய்ய வேண்டும் என பள்ளி கல்வித்துறை அதிரடியாக உத்தரவு பிறப்பித்துள்ளது. மேலும் அரசு உதவி பெறும் பள்ளிகளில் மாணவர்கள் சேர்க்கை அதிகரிக்கும் பொழுது அந்த ஆசிரியர்கள் மீண்டும் அரசு உதவி பெறும் பள்ளிக்கு பணிபுரிய அனுமதிக்கலாம் எனவும், ஆசிரியரின் விருப்பத்தின் அடிப்படையில் மாவட்டத்தை விட்டு வேறு மாவட்டத்திற்கு பணி மாறுதல் வழங்கலாம் எனவும் பள்ளி கல்வித்துறை உத்தரவு பிறப்பித்துள்ளது. இதெல்லாம் எங்கடா போய் சொல்கிறது? வேலை இல்லாதவனுக்கு வேலையை கொடுங்கய்யான்னா வேலை இருக்கிறவனை தூக்கின்னு போய் திரும்ப கவர்மெண்ட் ஸ்கூலில் போட்டு அதில் ஸ்ட்ரென்த்து ஏறிட்ட அப்புறம் திரும்ப நான் பழைய இடத்துக்கு அவனை கூட்டின்னு போனால் இது என்ன ஓடி பிடிச்சி விளையாடுற விளையாட்டா இல்லை கண்ணாமூச்சி ஆட்டமா இது? 3 வருஷத்து வரையும் அவங்க அங்கே இருப்பாங்களாம். மாணவர் சேர்க்கையை வந்து சேர்த்துட்ட அப்புறம் பின்னாடி வருவாங்களாம். அரசு பள்ளியில் மாணவர் சேர்க்கையை சேர்க்கறது யாருங்க? நீங்களே யோசிச்சுங்க. இந்த செய்தி குறிப்பை வந்து நான் பெருசாக பேச விரும்பலை. டிஸ்கிரிப்ஷனில் தரேன், நீங்களே படித்து புரிஞ்சுக்குங்க. கமெண்ட் பாக்ஸில் தரேன், நீங்களே புரிஞ்சுக்குங்க. எந்த ஒரு நியமனம்னாலும் அந்த நியமனத்தை தடுக்கிறது வந்து வழக்குகள் கிடையாது. இந்த மாதிரி அரசாங்கத்தோட சில செயல்பாடுகள் தான் அப்படின்றத 100% என்னால் சொல்ல முடியும். நீங்களே போய் பார்த்து தெரிஞ்சுக்குங்க. நம்மளுடைய இந்த நியமனத்துக்கு பின்னாடி என்னவெல்லாம் சூழ்ச்சிகள், தந்திரங்கள் அரசு துறை வழியாகவும் அரசியல் வழியாகவும் நடந்துகிட்ருக்கு, நீங்களே பார்த்துக்குங்க. நன்றி, வணக்கம். இது Aayesha News 24X7. அச்சம் தவிர நீங்களே படித்து தெரிஞ்சுக்குங்க.